Hello friends, welcome to our channel Mobile Iyal. மொபைலுக்காகவே பிரத்யேகமான ஒரு சேனல். இந்த வீடியோவை கிளிக் பண்ணி வந்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, பத்தாயிரம் ரேஞ்சில் ஒரு மொபைல் வாங்கலாம்னா என்ன மொபைல் வாங்கலாம், எந்த மொபைல் நல்லாயிருக்கும், அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி தேதிக்கு மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான ஃபைவ் ஜி மொபைல்ஸ் பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளே பார்த்துடலாமா? வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற mobile Samsung M zero six தான். இந்த மொபைலில் நமக்கு six point seven four inches H D plus display கொடுத்துருக்காங்க. நைன்ட்டி ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட் தான் இருக்குது. இங்கே அட்லீஸ்ட் ஒரு ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் கொடுத்துருந்துருக்கலாம். பட் நைன்ட்டி ஹெர்ட்ஸ் மட்டுமே இருக்கிறது கொஞ்சம் வருத்தமான விஷயம் தான். Eight hundred nits peak brightness கொடுத்துருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு டீசெண்டான டிஸ்பிளே அண்ட் டீசெண்டான பிரைட்னஸ்னு நம்மளால் சொல்ல முடியும். Fifty plus two hundred dual camera setup இருக்குது. டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்கலாம். எட்டு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா இருக்குது. இங்கேயும் நம்மளால் டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்க முடியும். ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. MediaTek Dimensity six three double zero என்ற ஒரு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரை கொடுத்துருக்காங்க. நாலு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் நாலு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. ஸோ லாங் டேர்மாக மொபைல் யூஸ் பண்ணுறோம்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல விஷயம். பன்னெண்டு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க நண்பா. அஞ்சாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, இருபத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் வரைக்கும் சப்போர்ட் இருக்குது. பட் சாம்சங் அவங்க பாக்ஸில் சார்ஜரை தரமாட்டாங்க. இது ஒரு மிகப்பெரிய negative. Three point five mm audio jack இருக்குது. ஹைப்ரிட் எஸ்டி ஸ்லாட் சப்போர்ட் இருக்குது. Four G B sixty four G B variant எட்டாயிரத்தி முந்நூறுபாய்க்கும் four G B one twenty eight G B வேரியண்ட்டை கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் ரூபாய்க்கும் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ப்ரைஸிங்கில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் நான் உங்களுக்கு டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம். ப்ரோஸ்னு வரும்போது சாம்சங்கோட பிராண்ட் வேல்யூ தான். அண்டு கேமரா ஓரளவுக்கு டிசெண்டாக இருக்குது. அண்டு அப்டேட்ஸ் நிறையா கொடுக்குறாங்க, அது ஒரு பாசிட்டிவான விஷயம். And One U I one of the super யூஐன்னு சொல்லலாம். ஸோ அதுவும் ஒரு பாசிட்டிவ். நெகட்டிவ் பாயிண்ட், பாக்ஸில் சார்ஜரை தராதது, எட்டு மெகா பிக்சல் மட்டுமே செல்ஃபி கேமரா கொடுத்துருக்கிறது அண்ட் ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே கொடுத்துருக்கிறது. இந்த பட்ஜெட்டுக்கு ஓரளவுக்கு ஓகே ஏற்றுக்கலாம் அப்படின்னாலும் அது ஒரு நெகட்டிவ் தான். ஸோ அதனால் நான் உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணி நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த இடத்துல நம்ம பார்க்க போகிற mobile iQOO Z ten lite தான். இந்த மொபைலில் நமக்கு six point seven four inches H D plus display தான் கொடுத்துருக்காங்க. I P S L C D panel, ninety hertz refresh rate இருக்குது. ஆயிரம் நிட்ஸ் ஹை பிரைட்னஸ் மோடு கொடுத்துருக்காங்க. ஓவராலாக ஓரளவுக்கு ஓகேவான டிஸ்பிளே நம்மளால் சொல்ல முடியும். ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டுவெல் கேமரா செட்டப் இருக்குது. டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ல ஷூட் பண்ணிக்கலாம். அஞ்சு அஞ்சு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா தான் கொடுத்துருக்காங்க. டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ல ஷூட் பண்ணிக்கலாம். இங்கே பேக் சைடில் யூஸ் பண்ணி எடுக்கிற ஃபோட்டோஸ் டே லைட்டில் ஓரளவுக்கு ஓகேன்னு சொல்லலாம். செல்ஃபி கேமரா பிலோ ஆவரேஜ் தான் நம்மளால் சொல்ல முடியும். இதை விட பெட்டரான செல்ஃபிஸ் கொண்ட மொபைல் இங்கே நமக்கு பட்ஜெட் செக்மெண்ட்டில் இருக்குது. அண்ட் பர்ஃபார்மன்ஸ் வரும்போது ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட லான்ச் பண்ணி MediaTek Dimensity six three double zero என்ற ஓரளவுக்கு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. இந்த பட்ஜெட்டில் முக்கால்வாசி மொபைலில் இதே ப்ராசஸர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை. ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. இது ஒரு நல்ல விஷயம். ஒன்பது ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. அண்டு இங்கே நாலு லட்சத்தி முப்பதாயிரம் பக்கம் அன்டுடு ஸ்கோர்ஸ் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, பதினஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. Three point five mm audio jack இருக்குது. Dedicated S D card slot support தந்திருக்காங்க. Military grade eight one zero H protection இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. Four G B one twenty eight G B வேரியண்ட்டை பத்தாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ என்ன ப்ரைஸிங்கில் செல் பண்ணிட்டுருக்காங்கன்ற டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம். ப்ரோஸ்ன்னு சொல்கிறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை. சிக்ஸ் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஒரு ப்ரோவாக சொல்லலாம். அண்ட் கான்ஸ் பொறுத்த வரைக்கும் செல்ஃபி கேமரா இங்கே ரொம்ப நெகட்டிவாக இருக்குது. ஸோ பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு நல்ல மொபைல் ஐக்யூ கிட்டே இருந்து வேணும்னா நீங்கள் எதை கன்சிடர் பண்ணி பார்க்கலாம். அண்ட் டிஸ்பிளே ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருக்கும், அதையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. பேட்டரிக்காக தான் வாங்குறேன் அண்ட் பர்ஃபார்மன்ஸும் டீசெண்டாக இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது மேபி சூட் ஆகலாம். ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க. ஓகே, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற mobile Lava Storm Play five G அப்படின்ற ஒரு மொபைல் தான். இந்த மொபைலில் நமக்கு six point seven five inches H D plus display தான் கொடுத்துருக்காங்க. But one twenty hertz refresh rate கொடுத்துருக்காங்க. I P S L C D panel, seven fifty nits peak brightness இருக்குது. ஸோ ஓரளவுக்கு ஓகேவான டிஸ்பிளே நம்ம சொல்ல முடியும். ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டியூவல் கேமரா செட்டப் இருக்குது. Fifty mega pixel primary camera. இது சோனியோட சென்சர் நண்பா. Sony I M X seven five two என்ற sensor. Two K video thirty எஃப்எஸ்ல shoot பண்ணிக்க முடியும். எட்டு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ல ஷூட் பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity seven zero six zero என்ற ஒரு புது ப்ராசஸர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒன் இயர் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் ரெண்டு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. U F S three point one storage type கொடுத்துருக்காங்க. பதினோரு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது. அஞ்சு லட்சம் பக்கம் ஒன் டூ ஸ்கோர் வாங்கியிருக்கு. இது உண்மையிலேயே ஒரு நல்ல ஸ்கோர் தான் இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது. அஞ்சாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, பதினெட்டு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. Three point five mm audio jack இருக்குது. ஹைப்ரிட் எஸ்டி ஸ்லாட் தந்திருக்காங்க. Six G B one twenty eight G B வேரியண்ட்டை பத்தாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. என்ன ப்ரைஸிங் இப்போதைக்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்ற டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிடுறேன். இப்போ இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி நம்ம பார்த்துடலாம். ப்ரோஸ்ன்னு சொல்கிறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை. பர்ஃபார்மன்ஸ் இங்கே கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குது. பேட்டரி சார்ஜிங் டீசெண்டாக இருக்குது. கேமராவுமே டீசெண்டாக இருக்குது. Negative point display H D display தான். அண்ட் செல்ஃபி கேமரா எட்டு மெகா பிக்சல் தான். இந்த பட்ஜெட்டுக்கு இது எல்லாமே ஓகேவாக இருந்தாலும் இதுவும் ஒரு பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் அப்படின்றத நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இது எல்லாமே ஓகேனா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் லாவானாலே க்ளீனான யூஐயும் நமக்கு கிடைக்கும். அதுவும் ஒரு பாசிட்டிவான விஷயம். ஓகே நண்பா, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற mobile Moto G thirty five தான். அண்ட் இதனோட பில்ட் அண்ட் டிசைன் பற்றி பார்க்கும்போது ஃப்ரண்ட்டில் கொரில்லா கிளாஸ் த்ரீயால் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம். பஞ்சுவல் டிசைன் கொடுத்துருக்காங்க. சைடு மோட்டர் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரும் இருக்குது. டிஸ்பிளேன்னு பார்க்கும்போது ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் பேனல் கொடுத்துருக்காங்க. One twenty hertz refresh rate இருக்குது. ஐபிஎஸ் எல்சிடி பேனல் தான். தௌசண்ட் நிட்ஸ் பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பட்ஜெட்டுக்கு ஒரு சூப்பர் டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம். கேமராஸ் இங்கேயும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் என்ற dual camera setup. Four K video thirty எஃப்எஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். இங்கே நோட் பண்ணக்கூடிய விஷயம், இருபதாயிரம் பட்ஜெட் செக்மெண்ட்டில் லான்ச் ஆகிற மொபைல் கூட வைட் ஆங்கிள்லாம் கொடுக்கறதில்ல. இங்கே கொடுத்துருக்கிறது ஒரு பாராட்டத்தக்க விஷயம். Sixteen mega pixel selfie camera இருக்குது. டென் எயிட்டி பை வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Unisoc T seven six zero என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது.
அண்டு பன்னெண்டு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் பக்கம் அன்டுடு ஸ்கோர்ஸ் வாங்கியிருக்கு. அப்டேட்ஸ்னு பார்க்கும்போது ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவான்னு சொல்லியிருக்காங்க. யூஎஃப்எஸ் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜில் இது ரன் ஆகுது. Five thousand m A h battery, eighteen watt fast charging சப்போர்ட்டுன்னு சொல்லிட்டு பேட்டரி ஓகேவாக இருக்குது. Three point five mm audio jack, hybrid S D slot, stereo ஸ்பீக்கர்ஸும் நமக்கு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக four G B one twenty eight G B வேரியண்ட்டை பத்தாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிடுறேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்துடலாம். ப்ரோஸ்னு வரும்போது display, camera, performance, battery, U I இது எல்லாமே ப்ரோஸாக இருக்குது. கான்ஸ்னு பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்துருக்கலாம் அப்படின்றது ஒரு கருத்தாக இருக்குது. மற்றபடி பெரிய பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எதுவும் இந்த மொபைலில் சொல்கிறதுக்கு இல்லை. இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை நீங்கள் செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். ஏன்னா ரீசெண்டாக என்னென்ன அப்கிரேட் பண்ணியிருக்காங்க, என்னென்ன டவுன் கிரேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அதுக்காக தான். ஓகே நண்பா, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற mobile Poco M six plus தான். இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் பற்றி பார்த்துடலாம். பில்டுன்னு வரும்போது ஃப்ரண்ட்டில் கொரில்லா கிளாஸ் த்ரீயால் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க. பேக் கிளாஸ் பேக்குன்னு தான் நினைக்கிறேன். And punch hole design, side mounted finger print sensor கொடுத்துருக்காங்க. அண்டு டிஸ்பிளேன்னு வரும்போது இங்கே six point seven nine inches full H D plus I P S L C D panel தந்திருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டும் இருக்குது. ஃபைவ் ஃபிஃப்டி நிட்ஸ் பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க. பிரைட்னஸ் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்துருக்கலாம். அண்ட் கேமராஸ்னு வரும்பொழுது one nought eight mega pixel primary camera plus two mega pixel sensor என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. Yes, one nought eight mega pixel கொடுத்துருக்காங்கன்றது ஒரு பாசிட்டிவாக இருந்தாலும் இங்கே ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் கொடுக்கலன்றது ஒரு நெகட்டிவ். ஏன்னா ten eighty p video thirty எஃப்எஸில் மட்டும் தான் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். பதிமூணு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. இங்கேயும் நம்மளால் டென் எயிட்டி பி வீடியோ thirty எஃப்எஸில் shoot பண்ணிக்க முடியும். அண்டு பர்ஃபார்மன்ஸ்னு வரும்பொழுது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸ்னாப் ட்ராகன் ஃபோர் ஜென் ஏஇ அப்படின்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. நாலு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் பக்கம் அன்டுடு ஸ்கோர்ஸ்ன்றது பெற்று இருக்குது. U F S two point two storage type கொடுத்துருக்காங்க. ஒன்பது ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது. ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. அஞ்சாயிரத்தி முப்பது எம்ஏஹெச் பேட்டரி, முப்பத்தி மூணு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபாஸ்ட் சார்ஜிங் கொஞ்சம் பெட்டராக இருக்குது. Hybrid S D slot, three point five mm audio jack, I R blaster இருந்தாலும் இங்கே ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் நமக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆறு ஜிபி நூற்றி இருபத்தெட்டு ஜிபி வேரியண்ட்டை பேஸ் ஆப்ஷனாக கொடுத்து பதிமூணாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணாங்க. பட் இப்போ ப்ரைஸிங் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ என்ன ப்ரைஸிங்ன்றதை நான் மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் பொறுத்த வரைக்கும் இதனோட டிஸ்பிளேவை சொல்லலாம். ஏன்னா full H D plus one twenty hertz கொடுத்துருக்காங்க. அண்டு கேமராஸும் சொல்லலாம். ஏன்னா தான் ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் இல்லைனாலும் இங்கே கொஞ்சம் சென்சர் நல்லாவே கொடுத்துருக்காங்க. அண்டு பர்ஃபார்மன்ஸும் ஓரளவுக்கு ஓகே, குறை சொல்ல முடியல. அண்டு ஃபாஸ்ட் சார்ஜிங் பெட்டராக இருக்குது. அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது எஸ், வைட் ஆங்கிள் சென்சாரும் ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டும் இல்லாததை ஒரு நெகட்டிவாக பார்க்குறேன். இந்த pros and cons okay. Poco மேலே உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குன்னா நீங்கள் இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு அப்டேட்டுக்கும் ஃபோனோட பர்ஃபார்மன்ஸுன்றது ஏறி இறங்க செய்யுது, அதுக்காக தான்.